அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நாளை தினம் செவ்வாய்க்கிழமை அஷ்டமி. அஷ்டமியானது இன்று, அதாவது ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு ஐம்பத்தி ஆறுக்கு பிறகே ஆரம்பமாயிடுது. இன்று இரவு அஷ்டமி தங்குது. அஷ்டமி தங்கக்கூடிய இரவில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பணவசியம் உண்டாகும். பணவசியம் ஏற்படுறதுக்கு லட்சக்கணக்கான சூட்சம தாந்திரிக பரிகாரங்கள் இருக்குது, ஜோதிட பரிகாரங்கள் இருக்குது, மந்திர பரிகாரங்கள் இருக்குது, மாந்திரிக பரிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொன்றாக நம்ம சேனலை நான் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை தெய்வத்தை நினச்சி வழிபட்டு தெய்வத்தின் மீது நம்பிக்கை வச்சு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இன்று இரவு அஷ்டமி தங்கக்கூடிய இரவில் நீங்கள் வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பொருட்களை எடுத்து உங்கள் தலையணை கடியில் வைக்க போகிறீங்க, அவ்வளோதான். உங்கள் தலைக்கு மேலே இருக்கிற பிரச்சனை கண்டிப்பாக சரியாகும். அதுவும் குறிப்பாக எதிரி தொல்லை இருக்கிறவங்க, தொழிலில் முன்னேற்றம் இல்லாதவங்க, அது மாதிரி எனக்கு யாராவது ஏதாவது செஞ்சு வச்சுருப்பாங்களோ அப்படின்னு பயமாக இருக்குது, எனக்கு எப்போ பார்த்தாலும் நல்லதே நடக்க மாட்டேங்குது, எனக்கு செய்வினை கோளாறு ஏதாவது இருக்குமோ, எனக்கு கந்திஷ்டி கோளாறு ஏதாவது இருக்குமோ அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்க, எனக்கு மனம் அமைதியே இல்லைங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் இன்றைய தினம் இரவு முதல்ல ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. அந்த வெத்தலையில் நடுவில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் வைக்கணும். அந்த மஞ்சள் தூளுக்கு மேலே ஒன்பது மிளகுகளை வச்சு நன்றாக மடித்து உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. நாளை காலை எழுந்ததும் அதை எடுத்து அப்படியே நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் போட்டு குளிச்சிருங்க. மஞ்சள் கரைஞ்சிரும், மிளகும் வெத்தலையும் அடியில் இருக்கும். அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. இதை எல்லாருமே செய்யலாம். மாதவிலக்காக இருக்கிறவங்க மட்டும் செய்ய வேண்டாம், மற்ற எல்லாருமே செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தி நிச்சயமாக நீங்கும். கர்ப்பிணிகள் கூட தாராளமாக இதை செய்யலாம். குழந்தை பெற்று தீட்டு முடிஞ்சவங்க, அதாவது தீட்டோடு இருக்கிறவங்க செய்யக்கூடாது, தீட்டு முடிஞ்சவங்க தாராளமாக செய்யலாம். அது மாதிரி இறப்பு திட்டு முடிஞ்சு இப்போ தாங்க ஒரு பத்து நாள் ஆகுது, செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் தாராளமாக இன்று இரவு தலையணை கடியில் வச்சு நாளை காலையில் குளிக்கிற தண்ணீரில் அதை போட்டு குளிக்க சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். ஏன்னா அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா துர்க்கைக்குரிய ஒரு முக்கியமான நாளாகவும் கருதப்படுகிறது. அந்த நாளில் நம்ம குழந்தைகளுக்கு அதை செய்யும்போது குழந்தைகளுடைய நினைவாற்றல் அதிகமாகும். அது மாதிரி மிளகு வச்சு நம்ம செய்யக்கூடிய தாந்திரிகத்தால் குழந்தைகளுக்குமே எந்த கந்திஷ்டி தோஷங்களும் அண்டாது. இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனல் சார்பாக மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் தன்னம்பிக்கை தரும் வரிகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய புதிய யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நேரம் கிடைக்கும் போது போய் பாருங்கள். நிச்சயமாக உங்கள் மனசுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.